கோவை மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபாகோவில் அருகே சேத்தக் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் விற்பனை மற்றும் சர்வீஸ் சேவைகளுக்கான ஜெய்கிருஷ்ணா சேத்தக் பிரத்யேக விற்பனை மையம் துவங்கப்பட்டது. பஜாஜ் நிறுவனத்தின் பழமை மாறாத சேத்தக் மாடல் வகை ஸ்கூட்டர்கள் மேம்படுத்தப்பட்ட அம்சங்களுடன் தற்போது சந்தைகளில் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் விற்பனைகளில் புதிய சரித்திரம் படைத்து வருகிறது. எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களில் புதிய வசதிகளுடன் அறிமுகப்படுத்தியுள்ள சேத்தக் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களை வாங்க வாடிக்கையாளர்கள் அதிக ஆர்வம் காட்ட துவங்கியுள்ளனர். இந்நிலையில் கோவை மேட்டுப்பாளையம் சாலை சாய்பாபாகோவில் அருகே இந்தியாவிலேயே அதிகம் விற்பனையாகும் சேத்தக் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் விற்பனை மற்றும் சர்வீஸ் சேவைகளுக்கான ஜெய்கிருஷ்ணா சேத்தக் பிரத்யேக விற்பனை மையம் துவங்கப்பட்டது. இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக alert Arumugam, automobile YouTube channel பிரபலங்கள் முரளிகண்ணன் மற்றும் கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு துவக்கி வைத்தனர். நிகழ்வில் சேத்தக் வாகனத்தின் சிறப்பு அம்சங்களை ஜெய்கிருஷ்ணா குழுமத்தின் இணை இயக்குநர் பிரதீப் துரைராஜ் விளக்க உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் ஜெய்கிருஷ்ணா குழுமத்தின் நிர்வாக இயக்குநர் துரைராஜ், இணை இயக்குநர் பிரவீன்குமார் மற்றும் ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.
இனிய காலை வணக்கங்கள். முதற்கண்
வந்து சேத்தக்னா 1970ஸ்ன்னு தெரியும். சேத்தக்குக்கு முன்னாடி இருக்கிற சில விஷயங்கள், 1948ல் முத முத வந்து பஜாஜ் ஆட்டோவில் ஸ்கூட்டர் செஞ்சாங்க. அப்போ இந்தியாவில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுக்கு வசதி கிடையாது நம்மக்கிட்ட.
பஜாஜ் ஆட்டோ இணைந்து செஞ்ச ப்ராடக்ட் இது. நிறைய பேர் வெளியே கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ வெளியே நிறைய டீலர்ஷிப்பே அந்த நேம்ல இருக்கு. பட் நீங்களாம் நம்ப முடியாத ஒரு விஷயங்கள், முதல் முதல் பேர் வச்சது பஜாஜ் ஆட்டோ நிறுவனம் இந்த ப்ராடக்ட்டுக்கு வெஸ்பா 150 அப்படிங்கிற பேர் வச்சது. இந்த வெஸ்பா வந்து முதல் முதலாக வந்தது பஜாஜ் ஆட்டோ பியாஜியும் இணைந்து செஞ்சது தான் இந்தியாவில் வந்து வெஸ்பா அப்படிங்கிற ஒரு ப்ராடக்டோட பேர். இதுல தான் முதல் படிகள் நம்ம ஸ்கூட்டர் மூலியமா.